பிரபல யூடியூபர் Bijili Ramesh காலமாகி இருக்கக்கூடிய ஒரு செய்தி ரசிகர்கள் மத்தியில் பெருமளவு சோகத்தையும் ஏற்படுத்தியிருக்கு. யூடியூப் மூலம் ஃபேமஸ் ஆகி குக் வித் கோமாளி நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு கலக்கிய நடிகர் தான் Bijili Ramesh. அது மட்டுமல்லாது யூடியூபில் தற்பொழுது மிகவும் பிரபலமாக இருக்கக்கூடியவர் தான் விஜே சித்து. அவர் ஆரம்ப காலகட்டத்தில் செய்த பிராங்க் வீடியோக்கள் மூலம் மிகவும் பிரபலமானார். அதற்கு முக்கிய காரணமாகவும் Bijili Ramesh இருந்துள்ளார். இந்நிலையில்தான் அவர் தொடர்ந்து நிறைய திரைப்பட வாய்ப்புகளும் அவருக்கு கிடைத்தது. அதன் பின் சினிமாவிலும் அவருக்கு பட வாய்ப்புகள் கிடைக்கவில்லை. அதற்கு காரணம் அவருடைய குடிப்பழக்கம்தான் எனவும் கூறப்பட்டது. போதைக்கு அடிமையானதால் அவருக்கு பட வாய்ப்புகள் குறைந்ததோடு உடல் நலனும் பாதிக்கப்பட்டது. அண்மையில் சிகிச்சைக்கு கூட பணமின்றி தவித்து வருவதாக யூடியூபில் கண்ணீர் மல்க பேட்டி அளித்திருந்தார் Bijili Ramesh. இந்நிலையில்தான் இன்று காலை உடல்நலக்குறைவால் அவர் உயிரிழந்துள்ளார். அவரது மரணம் திரையுலகினர் மத்தியில் சோகத்தையும் ஏற்படுத்தியுள்ளது. அவருடைய இறுதி சடங்கு இன்று மாலை ஐந்து மணிக்கு எம்ஜிஆர் நகரில் உள்ள அவரது இல்லத்தில் நடைபெறவுள்ளது. Bijili Ramesh மறைவுக்கு ரசிகர்கள் பலரும் சமூக வலைத்தளம் வாயிலாக இரங்கலும் தெரிவித்து வருகின்றனர்.
உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள I F Tamil bell ஐக்கனை கிளிக் செய்யுங்கள்.